Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் தேதி அப்படிங்கிறத வந்து முதல்ல சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். ஆமாங்க, நாளை நாள் தமிழ் மாதமான ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆறாவது மாதத்துடைய முதல் நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய இந்த புரட்டாசியுடைய முதல் நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியானது வருது. நாளை நாள் புரட்டாசி மாதம் பிறந்து புரட்டாசியுடைய முதல் நாளே பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது புரட்டாசி மாத பௌர்ணமி என்று குறிப்பிடலாம். நாளைய இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியில கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா பௌர்ணமி பரிகாரம் வந்து பண்ணணும். பௌர்ணமி பரிகாரம் அப்படிங்கிறது சாதாரணமாக வரக்கூடிய பரிகாரம் கிடையாது. ரொம்ப விசேஷமான ஒரு பரிகாரம் என்று சொல்லப்படுது. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். இந்த தெய்வம் தான் அந்த தெய்வம் தான் கிடையாது. எந்த தெய்வத்தை வேணாலும் நாளை நாள் வழிபாடு செய்யலாம். எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் பலன் நமக்கு கிடைக்கும். அப்புறம் இப்போ நாளை நாளுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. முயற்சிக்கேற்ப வெற்றியும் பாராட்டும் கிடைக்கும். புதுவிதமான ஆடைகளை அணிந்து மனமகிழலாம். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீங்க. புதுவிதமான கனவுகளை உருவாக்குவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றமான எண்ணங்கள் அதிகரிக்கும். முத்திரை பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். நாளை நாள் முயற்சி மேம்படக்கூடிய நாள் என்று சொல்லலாம். அதனால தான் ஃபர்ஸ்டே சொன்ன முயற்சிக்கேற்ப வெற்றியும் பாராட்டு கிடைக்கணும். எப்பயுமே நாம் ஒரு செயல் செய்யும் போது அந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி அந்த நாள் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு சில நாள் நமக்கு நல்ல நன்மையை தரும், ஒரு சில நாள் நமக்கு நன்மை தராது. நம்மளோட முயற்சிக்கேற்ப வெற்றியும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு நாளுமே நமக்கு அமையுதோ அந்த நாளில் நாம் முயற்சி எடுக்கிறது நல்லது. அந்த வகையில் நாளைய உங்களுக்கு இந்த புரட்டாசி முதல் நாள் செவ்வாய்க்கிழமை ரொம்ப அதிர்ஷ்டகரமாக அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட முயற்சிகள் எதையும் செய்யாமல் இருக்காதீங்க. நாளை நாள் எல்லா முயற்சிகளும் செய்யுங்க. கரெக்டாக நாளை நாள் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் செய்து கொள்ளலாம். ஏன்னா நாளை நாள் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்யும் போது அதற்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல மடங்கு கிடைக்கும். அதாவது புதிதாக நீங்கள் ஆடைகளை வாங்குறது, புதிதாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நாளை நாள் புதுமையாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா புதுமையான விஷயங்களும் உங்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். அப்புறம் நாளை நாள் எது செய்கிறதாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்டோடு செய்யணும், அது ரொம்ப முக்கியம். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எது செய்தாலும் அது நாளை நாள் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நாளை நாள் இன்ட்ரெஸ்டோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. அப்புறம் நாளை நாள் உங்களுடைய பணிகளில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ உங்களுக்கு என்ன மாதிரி வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த வாய்ப்பை அப்படியே நாளை நாள் பயன்படுத்தி கொள்ளுங்க. எப்பயுமே வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய முத்திரையை பதிக்கதா பார்க்கணுமோ தவிர பயந்து ஓடக்கூடாது. அதனால் நாளை நாள் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு மேன்மையாக நாளை நாள் எல்லா விஷயங்களுமே நடக்கும். அதனால் உங்களுக்கு பாதி கவலைகள் வந்து தீரும். உடல் ரீதியாக நாளை நாள் விவேகமாக இருப்பீங்க. அதனால் வேகத்தோடு செயல்பட பாருங்க. டக்கு டக்குன்னு எல்லா வேலைகளும் உங்களுக்கு முடிக்க முடியும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை என்னங்கிறத சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புத்துணர்ச்சி ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மேன்மை உண்டாகும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உத்தியோக பணிகளில் மாற்றமான வாய்ப்பு அமையும். இழுப்பறியான சில வரவு கிடைக்கும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்பு நீங்கும். மனதிற்கு பிடித்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீங்க. வியாபார செயல்களில் முதலீடுகளை மேம்படுத்துவதற்கு சூழல் அமையும். பழக்க வழக்கங்களில் புதுமை ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு போட்டி நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சீர் செய்யணும். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றம் பிறக்கும். புதிய முயற்சிகளை மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலை உண்டாகும்.
சுபகாரிய செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதம் குறையும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. ஆன்மீக செயல்களில் புரிதல் ஏற்படும். வாழ்க்கை துணைவரோட மனவிட்டு பேசணும். ஆராய்ச்சி பணிகளை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். பொருளாதார சார்ந்த நெருக்கடி குறையும். தடைப்பட்ட பணிகள் செய்து முடிக்கணும். நெருக்கமானவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். வியாபார பணிகளில் போட்டிகள் குறையும். உதவி கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். நண்பர்களோட தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். சுபகாரிய தொடர்பான அலைச்சல் மேம்படும். குடும்ப விஷயங்கள் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை குறைத்து கொள்ளணும். திடீர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் நன்மை அறிந்து செயல்படுறது நல்லது. சவாலான பணிகளில் கவனம் வேண்டும். விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. செய்யக்கூடிய செயல்களை இருந்து வந்த தடைகள் குறையும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு மேம்படும். புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. நினைத்த பணிகளை செய்து முடிக்கணும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நாளை நாள் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மற்றவர்களுடைய எதிர்பார்த்த உதவி சாதகமாக கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் சாதகமாக அமையும். பணிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நெருக்கமானவர்களிடத்தில் கோபமின்றி செயல்படணும். உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். நாளை நாள் ஊக்க வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். நிலுவையிலிருந்து அந்த தனவரவு கிடைக்கும். புதிய வேலை மற்றும் அதை சார்ந்த முயற்சிகளுக்கு முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கு சூழல் ஏற்படும். இலக்கை சார்ந்த பணிகள் இருப்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனை ஏற்படும். பிரதி நிறந்த ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. ஆரோக்கியத்தில் இருந்த அந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்பு சாதகமாக அமையும். உறவினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். கால்நடை சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். உத்தியோக பணிகளை மதிப்பு அதிகரிக்கும். சுப நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். வேலையாட்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். இழுபறியான செயல்களை சாதுரியமாக செய்து முடிப்பீங்க. உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். விவேக வேண்டிய ஒரு நாள் என்று நாளை நாள் சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பம் ஏற்படும். காப்பீடு சார்ந்த செயல்களில் லாபம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோக பணிகளை பொறுப்புகள் குறையும். நாளை நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. பிறமொழி பேசக்கூடிய மக்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லணும். எதிலும் தனித்து செயல்படுவது தொடர்பான முடிவுகள் பிறக்கும். வேள்வி பணிகளை ஈடுபாடு ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்கணும். பணிகளை செய்து முடிக்கிறது புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரணும். ஆரோக்கிய விஷயங்களில் மந்தமான சூழல் ஏற்படும். நாளை நாள் தனம் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா டெய்லி நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். டெய்லி தினசரி ராசி பலன் போடப்படும், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் நாளைக்கும் தினசரி ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.